வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணங்களை கண்டித்து புதிய தமிழகம் கட்சி சார்பில் மாநிலம் முழுவதும் நூறு இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. கோவையில் தெற்கு தாலுகா அலுவலகம் எதிரே நடந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அக்கட்சியின் மாநில இளைஞரணி தலைவர் டாக்டர் ஷியாம் தலைமை வகித்தார். ஆளும் கட்சிக்கு தெரிந்துதான் கள்ளசாராயம் இன்றளவும் ஜோராக விற்கப்படுகிறது என குற்றம் சுமத்தினார்.
இந்த கள்ளக்குறிச்சியின் மரணங்களை தொடர்ந்து அரசு எடுத்த நடவடிக்கைகள் என்ன என்று பார்த்தால், அங்கிருக்கிற கலெக்டரை மாற்றுவதும், அங்கிருக்கிற போலீஸ் எஸ்பியை மாற்றுவதும், அங்க மதுவிலக்கு துறையில் இருக்கும் அதிகாரிகளை மாற்றுவதும் தான் காவல்துறை எடுத்த, தமிழக அரசு எடுத்த நடவடிக்கைகளாக இருக்கு. அதை தாண்டி கள்ளச்சாராயம் காய்ச்சியவர்கள் என்று சில நபர்களை கைகாட்டி அவர்களை மட்டும் கைது செய்திருக்கிறது. நூறுக்கும் மேற்பட்டோர் ஒரே நாளில் கள்ளச்சாராயம் அருந்திருக்கிறார்கள். அங்கு சென்று விசாரித்தால் அந்த பகுதியில் கடந்த பல ஆண்டுகளாக கள்ளச்சாராயம் விற்கப்பட்டு வருகிறது. இதெல்லாம் யாருக்கும் தெரியாமலா, இத்தனை காவல்துறைக்கும் அரசுக்கும் அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எம்பிகளுக்கும் தெரியாமலா நடந்திருக்கும்? இல்ல அங்க இருக்கிற அமைச்சர்கள் தெரியாமலா நடந்திருக்கும்? இதனால இங்க எஸ்பியை மாற்றுவதோ கலெக்டரை மாற்றுவதோ எல்லாம் தீர்வு கிடையாது. இதற்கு பொறுப்பேற்று ஸ்டாலின் தான் பொறுப்பேற்று. கள்ளக்குறிச்சியில ஒரு இடத்துல மரணம் எய்தியதால் அங்க இருக்கிற கள்ளச்சாராய கலாச்சாரம் நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. ஏன்னா மரணம் வைக்காம இன்னும் எத்தனையோ பகுதிகளில் கள்ளச்சாராயம் விற்று கொண்டுதான் இருக்கிறாங்க. அதற்கெல்லாம் யார் பொறுப்பேற்கிறது? ஏன்னா மரணம் எய்தினால்தான் நடவடிக்கை எடுத்தீங்களா அங்க போய்? அதனாலதான் இங்க வந்து புதிய தமிழகத்தோட கோரிக்கை என்னவா இருக்குன்னா, முழு மது விலக்கு என்பதுதான் இருக்கு. வெறும் கள்ளச்சாராயத்தை மட்டும் ஒழித்து விட முடியாது. ஒட்டுமொத்த திமுக அரசே மதுவை எப்படி விற்பது, அதில் எப்படி பணம் ஈட்டுவது என்பது அந்த கட்சியில் இருக்கும் அடிமட்டத்தில் இருப்பவர் சாராயம் காய்ச்சுவதற்கும் தயங்க மாட்டார்கள். அப்போ அந்த சாராயத்தை காய்ச்சுவதை மட்டும் முடிக்க முடியாது. ஒட்டுமொத்த இந்த மது விற்கும் மாஃபியாவை, அது முதல்வர் குடும்பத்தை நேரடியாக குற்றம் சாட்டுகிறோம். பினாமி கம்பெனிகள் பேரில் மதுவை தயாரித்து அவர்கள் தான் டாஸ்மாக் விற்கிறார்கள். அவர்கள் நேரடியாக மணமகிழ் மன்றங்களுக்கு விற்கிறார்கள். நேரடியாக லைசன்ஸ் இல்லாத பார்களில் இது விற்கப்படுகிறது. இவர்களுக்கெல்லாம் வரி கட்டி விற்கப்படுவது கிடையாது. நேரடியாக மது ஆலைகளிலிருந்து விற்கப்படுகிறது. இதனால் தமிழக அரசுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் ஏற்பட்டிருக்கிறது, நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது என்று நாங்கள் பேசுகிறோம். அப்ப
மதுரை ஃபெட்கிராட் நிறுவனம் சார்பாக பெண்கள் மற்றும் மாணவர்களுக்கு எண்ணற்ற இலவச தொழிற்பயிற்சி அளித்து வரப்படுகிறது. சிறந்த தொழில் முனைவோர்களாக பலரை உருவாக்குவதே இதன் நோக்கம். இதன் ஒரு பகுதியாக G H C L foundation மற்றும் ஃபெட்கிராட் சார்பில் மூன்று மாத கால இலவச தையல் பயிற்சி துவக்க விழா மதுரை பறவை சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. ஃபெட்கிராட் பொதுச் செயலாளர் அங்குசாமி வரவேற்றார். பயிற்சி முகாமை G H C L foundation தொழிற்சாலை உறவு அலுவலர் நாகராஜ் பாண்டியன், சி எஸ் ஆர் மற்றும் நிதி பங்களிப்பு அலுவலர் சுஜின், ஃபெட்கிராட் நிறுவனர் சுப்புராம் மற்றும் தலைவர் கிருஷ்ணவேணி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர்.
நம்மளுடைய பொழுதுபோக்குக்காக வர்றது கிடையாது. நான் ஏற்கனவே கூட இங்கே நம்ம மீட்டிங் நடத்திட்டு இருந்தப்ப நான் சொன்னேன், நான் நீங்க வந்து பணம் கொடுத்து வரல, இது இலவசம்னாலும் உங்க நேரத்தை நீங்க கொடுக்குறீங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நீங்க உங்க நேரத்தை கொடுக்குறீங்க. கண்டிப்பா உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கணும், எங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். கம்பெனி பணம் கொடுக்குது, உங்களுக்கு இந்த நேரத்தை கொடுக்கறதுனால நீங்க ஒரு ஆறு மாசம் கழிச்சு ஒரு தொழில் முனைவோரா இருந்தாதான் அது எங்களுக்கு பயனா இருக்கும். வீட்டுல பண்றதுல என்ன சேலஞ்சுனா, ஒரு லெவலுக்கு மேல நீங்க அதை கண்டினியூ பண்ண மாட்டீங்க. ஒரு இப்போதைக்கு ஒரு ஆர்வத்துல பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு ஆறாயிரம் ஐயாயிரம் வரும், ஒரு லெவல்ல குறைஞ்சிட்டே வரும். ஏன்னா எல்லாரும் ஆர்டர் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப குறையும். நீங்க ஒரு யூனிட்டா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அதை செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். இல்லைன்னா நீங்க அடுத்து இன்னொரு பயிற்சி போகணும்னு நினைப்பீங்க. இங்க பறவை நம்ம மில்லுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா ஒரு யூனிட் வேணுங்கிறதா எங்களோட நோக்கம். அதனால மற்ற கிராமத்தை விட இங்க நம்ம மூணாவது பயிற்சி நம்ம நடத்துறோம். மூணாவது பயிற்சி தொடர்ச்சியா நடத்துறோம், எந்த கேப்புமே இல்லாம.
மூன்று மாத தையல் பயிற்சியை பெண்கள் முழுமையாக கற்றுக்கொண்டு தொழில் முனைவோராக முன்னேற வேண்டும் என ஃபெட்கிராட் நிறுவனர் சுப்புராம் கேட்டுக்கொண்டார்.
இங்கேயும் ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி தர அளவுக்கு உங்களுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தருவாங்க. அந்த அதன் மூலம் உங்களுக்கு நிரந்தர வருமானம் உங்களுக்கு ஏற்படுத்தப்படும். நம்முடைய சிஎஸ்ஆர் ஆபீசர் வந்து திரு சுஜன் சார் அவர்களும் வந்து இங்க வந்து பறவையில் வந்து ஒரு யூனிட் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நிரந்தர தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தப்படும். எல்லாமே நம்முடைய திருமிகு நாகராஜ் பாண்டியன் சார் சொல்வது போல உங்களுக்கு வந்து இந்த பயிற்சிக்கு பிறகு நீங்க வேலை பார்க்கணும். எல்லாரும் வானத்தை போல மருமகள், அப்புறம் என்னது என்னது வானவில் சார் பார்க்கறாரு போல, அப்புறம் நைட்ல வந்து மல்லி, தொடர்ச்சியாக சீரியல்லாம் பார்க்காம தொழில் பயிற்சியெல்லாம் செய்யணுன்றது வந்து அதுக்காக தான் எவ்வளவோ வந்து உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க உங்களுக்கு.
பெண்கள் சுய தொழில் முனைவோராக முன்னேற்றம் கண்டு குடும்ப பொருளாதாரத்தில் மேம்பட வேண்டும் என G H C L foundation தொழிற்சாலை உறவு அலுவலர் நாகராஜ் பாண்டியன் வேண்டுகோள் விடுத்தார்.
தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கெதை ஒத்துக்கொள் ஒரு பாட்டு எழுதுங்க. வருமானத்துக்கு நம்ம யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. கைத்தொழில் கற்றுக்கிட்டோம்னா நம்மளை நாமளே ஒரு தொழில் முனைவராக மாற்றிக்கிட்டு நாம ஒரு அஞ்சு ஆறு பேருக்கு வேலை கொடுக்கலாம், அவங்களையும் வாழ வைக்கலாம், நம்மளும் வாழ முடியும். இந்த தன்னம்பிக்கை எப்போ பிறக்குது? இந்த பயிற்சி நல்லபடியாக முடிச்சாதான். ஸோ உங்கள் எல்லாரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த பயிற்சி நல்லா முடிங்க, திறமையான ஒரு தையல் கலைஞராக மாறுங்க, நீங்களும் முன்னேறணும், ஒரு அஞ்சு பேரை முன்னேற்றி விடணும். இந்த வாய்ப்பாக இந்த பயிற்சியை நீங்கள் பயன்படுத்திக்கணும் வேண்டிக்கிறேன்.
பயிற்சியை முடிக்கும் பெண் சுய தொழில் முனைவோருக்கு அனைத்து உதவிகள் மற்றும் வங்கிக் கடன் உதவிகளை ஃபெட்கிராட் செய்து கொடுக்கும். இதற்காக தனிக்குழு அமைத்துள்ளது. கடன் உதவி பெற்றுத் தருவதுடன் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை நல்ல லாபத்துடன் விற்பனை செய்யவும் தொழில் முனைவோர் தொடர்ந்து மேம்பாடு காணும் வரை ஃபெட்கிராட் தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் என நிறுவனர் சுப்புராம் உறுதியளித்தார். வேலூரில் அரசு பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் கல்வி மானிய கோரிக்கையில் ஆறாம் வகுப்பு முதல் கம்ப்யூட்டர் பாடத்தை அறிமுகப்படுத்திய கல்வித்துறைக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது.
நேற்று நடைபெற்ற கல்வி மானிய கோரிக்கையிலே கணினி ஆசிரியர்களோட நீண்ட கால கோரிக்கையான கலைஞரின் கலைஞர் கருணாநிதி அவர்களின் கனவு திட்டமான ஆறு முதல் ஒன்பது வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு கணினி அறிவியல் பாடத்திட்டத்தை கொண்டு வந்த அறிவிப்பை கொண்டு வந்த தமிழ்நாடு அரசுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளிலும் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை கணினி அறிவியல் கொண்டு வர வேண்டும் என்ற நீண்ட கால கோரிக்கையை இப்போது நிறைவேற்றியுள்ளார் நிறைவேற்றியுள்ளார்கள். மற்றும் எந்திரனியல், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவு திறனையும் மாணவர்களுக்கு மேம்படுத்தும் நோக்கில் இந்த திட்டத்தை கொண்டு வந்ததற்காக நாங்கள் மனதார வரவேற்கின்றோம். மற்றும் அரசு பள்ளிகளில் உள்ளதைப் போலவே அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் உயர் தொழில்நுட்ப தொழில்நுட்ப ஆய்வகம் கொண்டு வந்ததற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அறிவிக்கப்பட்ட பல புதிய திட்டங்களை வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் பல புதிய பணிகள் பள்ளிகளில் அறிமுகப்படுத்தப்படும் பொழுது அந்த பணிகளுக்கான பயிற்சிகள் ஏற்கனவே பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்கு ஒரு பயிற்சியின் மூலம் அவர்களே அந்த பணிகளை கூடுதலாக செய்கின்ற ஒரு சூழல் ஏற்படுத்தப்படுகின்றது. முக்கியமாக ஏற்கனவே பாட ஆசிரியர்களாக பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்கு கூடுதலாக கணினி பயிற்சியும் கொடுக்கப்பட்டு அந்த பணியும் அவர்களை ஏற்று செய்கின்ற ஒரு சூழ்நிலை பள்ளிகளில் நிலவுகின்றது. இப்படி இருக்கும் பொழுது வழக்கமாக அவர்கள் செய்கின்ற வகுப்புகளில் நடத்துகின்ற பணிகள் பாதிக்கப்படுவதோடு கூடுதல் பணிச்சுமையாகவும் அவர்கள் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இது போன்ற கூடுதல் பணிகளுக்காக ஏற்கனவே ஆயிரக்கணக்கான படித்த பட்டதாரி பட்டதாரி தகுதி பெற்ற மக்கள் இருக்கும் பொழுது அந்த பட்டதாரிகளுக்கான வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவதன் மூலம் ஏற்கனவே பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்கான பணிச்சுமை பணிச்சுமை குறைவதோடு ஒரு தரமான கல்வி சூழலை பள்ளி பள்ளிகளில் ஏற்படுத்த முடியும். எனவே இந்த சங்கத்தின் சார்பாக நாங்கள் தமிழக அரசுக்கு இதை கோரிக்கையாக நாங்கள் வைக்கின்றோம், முன்வைக்கின்றோம்.
சிவகங்கை மாவட்டம் கோபாலச்சேரி கிராமத்தில் ஐயனார் புரவியெடுப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவையொட்டி மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. ஊர் முக்கியஸ்தர்கள் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டனர். முதல் காளையாக கோயில் காளை அவிழ்த்து விடப்பட்டது. காளையை வீரர்கள் தொட்டு கும்பிட்டு வழி அனுப்பினர். அடுத்தடுத்த சுற்றுகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. மஞ்சுவிரட்டு போட்டி அனுமதியின்றி நடத்தப்பட்டதாக கூறி ஐந்து பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர்.
ஹோசூர் ஆவலப்பள்ளி பாரத் நகரை சேர்ந்தவர் நாகராஜ், அவரது மனைவி ஜோதி. இவர்களுக்கு நான்கு வயதுள்ள இரண்டு இரட்டை பெண் குழந்தைகள் உள்ளனர். இதில் மூத்த மகளான தன்யாஸ்ரீ வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்தாள். அங்கு சுற்றித் திரிந்த தெருநாய் குழந்தையை துரத்தி துரத்தி கடித்தது. தாய் ஜோதி நாயிடமிருந்து குழந்தையை காப்பாற்ற போராடினார். இவர்களின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடிவந்து தெருநாயை விரட்டினர். நாய் கடித்ததில் தாய் மகள் இருவரும் பலத்த காயம் அடைந்தனர். இருவரையும் ஹோசூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். சென்னையில் சிறுமியை வளர்ப்பு நாய் கடித்து குதறியது. ஆபத்தான நிலையில் சிறுமியை மீட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. நாய்களால் கடிப்படும் துயரம் தினமும் நடக்கிறது. தடுக்க வேண்டிய அரசு மெத்தனமாக இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. உயிர் பலி ஏற்படும் முன் உரிய தடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் அடவி சாமிபுரம் காட்டுப் பகுதியில் கடந்த ஆறு மாதங்களுக்கும் மேலாக சுற்றித் திரியும் சிறுத்தை இதுவரை பதினான்கு ஆடுகள், இருபதுக்கும் மேற்பட்ட தெருநாய்களை கடித்துக் கொன்றுள்ளது. சிறுத்தையை பிடிக்க வனத்துறை ஆங்காங்கே கூண்டு வைத்தும் சிறுத்தை சிக்காமல் டிமிக்கி கொடுத்து வருகிறது. திங்கள் நள்ளிரவில் அடவிசாமிபுரத்தில் முனிராஜின் விவசாய தோட்டத்திற்குள் புகுந்து இரண்டு ஆடுகளை கடித்து குதறியது. ஒரு ஆட்டை இழுத்து சென்றது. ஆடுகளின் அலறல் சத்தம் கேட்ட விவசாயி முனிராஜ் வீட்டின் ஜன்னல் வழியாக பார்த்தபோது சிறுத்தை ஆடுகளை கடித்து குதறி கொண்டிருந்தது. அச்சத்தில் அவர் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை. அதிகாலை தென்கனிக்கோட்டை வனத்துறையிடம் முனிராஜ் புகார் கூறினார். வனத்துறையினர் சிறுத்தையின் காலடி தடங்கள் மற்றும் சிறுத்தை தாக்கப்பட்ட ஆடுகளை பார்வையிட்டு சிறுத்தையை தேடி வருகின்றனர். சிறுத்தை நடமாட்டத்தால் அடவிசாமிபுரம், இஸ்லாம்பூர், பெண்ணாங்கூர் கிராமத்தினர் அச்சத்தில் உள்ளனர். சிறுத்தையை பிடிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் பனதோப்பு காலனியை சேர்ந்தவர் மணி. வீட்டில் கோழிக்கறி சமைத்து அனைவரும் சாப்பிட்டனர். இவரது மூத்த மகன் சரண், வயது எட்டு, கோழிக்கறி சாப்பிட்டுவிட்டு தூங்க சென்றான். அதிகாலையில் சரணுக்கு வயிற்றுவலி ஏற்பட்டு வாந்தி எடுத்துள்ளான். பெற்றோர் கெலமங்கலம் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுவிட்டு மீண்டும் வீட்டிற்கு வந்து தூங்கினான். சிறிது நேரத்தில் மீண்டும் வயிற்றுவலி ஏற்பட்டதால் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். மேல் சிகிச்சைக்காக ஹோசூர் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்லும் வழியில் இறந்தான். மாணவனின் தாய் ரம்யா கெலமங்கலம் போலீசில் புகார் அளித்தார். போலீஸ் விசாரணை நடக்கிறது. புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் உள்ள கள்ளுக்கடை மற்றும் சாராய கடைகளுக்கு ஏலம் நடத்த கவர்னர் ராதாகிருஷ்ணன் அனுமதி அளித்தார். வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் சாராய கடைகளுக்கும் மாலையில் கள்ளுக்கடைகளுக்கும் ஆன்லைன் மூலம் ஏலம் நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
கோவை செல்வபுரம் போலீசார் சொக்கம்புதூர் மூத்தனன்குளம் ரோட்டில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். டூவீலரில் வந்த மூன்று பேரை நிறுத்தி போலீசார் விசாரித்தனர். கோவை செல்வபுரம் சஞ்சய்குமார், தீத்திப்பாளையம் ஜலாலுதீன், இடையார்பாளையம் சரவணகுமார் என தெரிந்தது. சோதனையில் சஞ்சய் குமாரிடமிருந்து கைத்துப்பாக்கியை பறிமுதல் செய்தனர். இவர்கள் பிரபல ரவுடி சஞ்சய் ராஜு கும்பலைச் சேர்ந்தவர்கள் என தெரிந்தது. கடந்த ஆண்டு சஞ்சய் ராஜு பசுபதி பாண்டியன் என்பவரை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்த வழக்கில் தொடர்புடையவர்கள் என தெரிந்தது. எதிர்கும்பலை சேர்ந்த பொன்குமாரை கொலை செய்ய திட்டம் தீட்டியது விசாரணையில் அம்பலமானது. மூவரையும் போலீசார் கைது செய்தனர். கூட்டாளி செல்வபுரம் சப்பல்கானும் கைது செய்யப்பட்டார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் உடையார்பாளையம் வழியாக சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையின் நடுவில் உள்ள மின்கம்பங்களுக்கு செல்லும் உயர்கள் தாழ்வாக தொங்கியபடி மழை, சூறாவளி காற்றின் போது வாகன ஓட்டிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. உயிர் சேதம் நிகழும் முன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என Dinamalar செய்தி வெளியிட்டது. இதன் எதிரொலியாக மின் ஒயர்களை நகராட்சி ஊழியர்கள் மூன்று மின்கம்பங்களை அமைத்து ஒயர்களை உயர்த்தி கட்டினர். வாகன ஓட்டிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். நாமக்கல் மாவட்ட பாஜ அலுவலகத்தில் மாநில பாஜ துணைத் தலைவர் துரைசாமி செய்தியாளர்களை சந்தித்தார்.
மாண்புமிகு கலைஞர் அவர்கள் நெருக்கடி நிலையை கடுமையாக எதிர்த்தார். இந்திய திருநாட்டில் பாரதிய ஜனதா கட்சி எழுத்துரிமை போய்விட்டது, பேச்சுரிமை போய்விட்டது, சர்வாதிகாரம் தலைவிரித்து ஆடுகிறது என்று நெருக்கடி நிலையை கடுமையாக விமர்சித்தது மட்டுமல்லாமல் பல நூறு கணக்கான உயிர்களையும் தியாகம் செய்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ராஜாங்கம், மேயராக இருந்த சிட்டிபாபு போன்றவர்களும் இந்த நெருக்கடி நிலைக்கு ஆளாகி சித்திரவதைப்பட்டு உயிரிழந்ததெல்லாம் நெருக்கடி நிலையினால் ஏற்பட்ட ஒரு நிலைமை. இப்போ நாங்கள் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், தேர்தல் நேரத்தில் பிஜேபி ஏதோ சர்வாதிகார போக்கிலே போகிறது என்று விமர்சனம் விமர்சனம் செய்தார்கள் ராகுல் காந்தி போன்ற மூத்த காங்கிரஸ் தலைவர்கள். நாங்கள் கேட்பதெல்லாம் நெருக்கடி நிலையை எதிர்த்தது திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும். ஆனால் நெருக்கடி நிலையை கொண்டு வந்த காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி சேர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் கேட்பதெல்லாம் யார் சர்வாதிகார போக்கை இன்றைக்கு கடைபிடித்து ஆதரித்து வருகிறார்கள், எதற்காக உங்களுடைய கொள்கையை விட்டு, கோட்பாட்டை விட்டு, ஜனநாயக மரபுகளை விட்டு, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சியோடு இன்றைக்கு திமுக கூட்டணி சேர்ந்து கொண்டு நாங்கள் கேட்பதெல்லாம் இது ஒரு கருப்பு தினம், இன்றைக்கு துக்க துக்க தினம் என்று சொல்வார்கள். இந்திய திருநாட்டில் பல சான்றோர் பெருமக்கள் எல்லாம் இந்திய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்ற புத்தகத்தை எழுதி ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன், நமக்கும் லண்டனுக்கு, லண்டன் நமக்கு இங்கிலாந்து நாடு தாய் நாடு என்று ஏற்றுக்கொண்ட நாடு இந்திய நாடு. ஆனால் அவர்கள் எழுதப்படாத சட்டத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். எழுதிய சட்டத்தை வைத்துக்கொண்டு நாம் ஆட்சி செய்கின்றோம். அப்படி இருந்தும் நெருக்கடி நிலைமையை கொண்டு வந்தது இந்திரா காந்தி அம்மையார். அதன் காரணமாக தான் புட்டோ என்ற பாகிஸ்தான் பிரதமர் that woman என்று சொன்னார், அந்த பொம்பளை என்று சொன்னார். அது அந்த புக்கு வித்து நிறைய பணம் சம்பாதிச்சாங்க, அது வேற விஷயம். அடிப்படையில் ஜனநாயகத்திற்கு எதிராக செயல்பட்ட காங்கிரஸ் கட்சியோடு நாங்கள் தான் ஜனநாயகவாதி, சமூக நீதி என்று, திராவிட மாடல் அரசு என்று பேசி வருகின்ற முதலமைச்சர் அவர்களே, காங்கிரஸோடு உங்களால் எப்படி ஒத்து போக முடிகிறது?